இன்றைய நமது விவாதம் ஒரு மிகுந்த சுவாரஸ்யமான மற்றும் சமீபத்திய தலைப்பை பற்றி உள்ளது. இது பற்றி எல்லா இடங்களிலும் பேச்சு நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், நம்மில் பலரின் கவனம் ஈர்த்துள்ளது திடீரென ரத்து செய்யப்பட்டுள்ள டீல்ஸ். இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்கலாம்? இது ஒரு சாதாரண வணிக முடிவா அல்லது இதற்கு பின்னால் ஒரு பெரிய ரகசியம் உள்ளது? இந்த வீடியோவில் இந்த மர்மத்தை நாங்கள் நீக்கி இந்த நிகழ்வுகள் உலகமெங்கும் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை கூறுவோம். சமீபத்தில் பல பெரிய நிறுவனங்கள் தங்கள் முக்கியமான திட்டங்களை ரத்து செய்துள்ளன. இந்த திட்டங்கள் ஒரு தனிப்பட்ட நிறுவனத்திற்கு மட்டுமல்ல, மொத்த தொழில்துறைக்கு முக்கியமானவை. இவற்றில் சில திட்டங்கள் முன்பே முதலீடு செய்ய தீர்மானிக்கப்பட்டவை. இந்நிலையில் திடீரென இந்த மாற்றங்கள் ஏன் வந்தன? இதற்கு பின்னால் ஏதாவது பொருளாதார அழுத்தம் உள்ளதா அல்லது சந்தையில் ஏற்பட்ட எதிர்பாராத சூழ்நிலைகளின் விளைவா? நாம் இந்த திட்டங்கள் பற்றி பேசும்போது சீக்ரெட் ப்ராஜெக்ட் லான்ச் என்ற பெயர் அடிக்கடி வருகிறது. ரத்து செய்யப்பட்ட திட்டங்களில் பலதையும் மிகவும் ரகசியமாக வைத்திருந்தனர். இந்த திட்டங்கள் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் புதுமைகளில் அடிப்படையாக இருந்தன. சந்தையில் புரட்சியை ஏற்படுத்தும் உறுதியானவை. ஆனால் சரியான நேரத்தில் இவை வெளியிடப்படாமல் போனது நிச்சயமாக ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தும் விஷயமாக உள்ளது. இதற்குப் பிறகும் பல நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களில் மாற்றம் செய்யத் தொடங்கியுள்ளன. உதாரணமாக, நிதி பெறும் சுற்றத்தில் கூட குறைவு ஏற்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் இப்போது மிகவும் எச்சரிக்கையாக இருந்து கொண்டுள்ளனர். முந்தைய போல் அவசரமாக முதலீடு செய்யும் நிலை இல்லை. முந்தைய முறை இது நடந்தபோது பல ஸ்டார்ட் அப்கள் மூடப்பட்டன. நாம் மீண்டும் அதே பாதையில் செல்லவிருக்கிறோமா? இது ஒரு பெரிய கேள்வி. இந்நிலையில் இன்னொரு முக்கியமான கேள்வி என்னவெனில், இந்த ரத்தான திட்டங்கள் வெறும் சந்தை நிலைமையின் விளைவா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது உளவியல் திட்டம் உள்ளதா? நிறுவனங்கள் தங்கள் லாபத்திற்காக மற்ற திட்டங்களை முன்னுரிமை செய்யவா பார்க்கின்றன? இது முதலீட்டாளர்களுக்கு கவலை அளிக்கும் சமிக்ஞையாக இருக்கலாம். சில சமயங்களில் நிறுவனங்கள் தங்கள் ரகசிய திட்டங்களை ரத்து செய்கின்றன, புதிய மற்றும் சிறந்த விருப்பங்களை நெருங்குவதற்காக. உலகளாவிய ரீதியில் பார்த்தால் சில நாடுகளில் அரசியல் மற்றும் பொருளாதார நிலையிலான நிலையின்மையும் இந்த சூழ்நிலையை மேலும் சிக்கலாக்குகிறது. பல வணிக உடன்படிக்கைகளை நிறைவேற்றுவதில் சிரமங்கள் ஏற்படுகின்றன. இதன் விளைவாக சில நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களை ஒத்திவைத்துள்ளன, முதலில் இப்பிரச்சினைகளை சரியாக மதிப்பீடு செய்யும்படி. இதுவே ஒரு பாய்ந்தழிக்கும் சூழ்நிலையில்தான் இல்லையா?
கடந்த சில மாதங்களில் பல நிறுவனங்கள் தங்கள் திட்டங்கள் குறித்து பலவிதமான அறிவிப்புகளை பகிர்ந்துள்ளன. குழப்பமும் தெளிவின்மையும் அனைவரையும் யோசிக்க வைக்கின்றன. ஏதாவது பெரிய நிறுவனம் தங்கள் ரகசிய திட்டங்களை வெளியிடத் திட்டமிடுகிறதா? நாம் இதையும் கருத்தில் கொள்ள வேண்டும். ரகசிய திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டால் அதன் விளைவுகள் என்ன? இது ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியையே பாதிக்காமல் லாஜிஸ்டிக்ஸ், உற்பத்தி மற்றும் வாடிக்கையாளர்களையும் பாதிக்கிறது. நேர்மறையான வளர்ச்சியின் வேகம் குறைகிறது. இதனால் பொருளாதார வளர்ச்சியிலும் தீய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. மற்றொரு பக்கம் சில நிபுணர்கள் இதனை நேரத்திற்கேற்ற மாற்றம் என்ற முறையில் கருதுகின்றனர். புதிய சிந்தனைகள் மற்றும் தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்க எப்போதும் காலம் பிடிக்கும். சில சமயங்களில் வணிகத்தில் நிலைத்த நிலையை உறுதி செய்ய சில திட்டங்களை நீக்குவதோ அல்லது மீண்டும் பரிசீலிப்பதோ அவசியமாக இருக்கலாம். இந்த மனநிலையுடன் நீண்ட கால கண்ணோட்டத்தில் இது ஒரு சரியான முடிவாக இருக்கலாம். இது எதிர்காலத்தில் சரியான முடிவுகளுக்கு வழிவகுக்கக்கூடும். இந்த மொத்த சூழ்நிலையை பார்க்கும்போது எல்லா நிறுவனங்களும் ஒரே மாதிரியானவை அல்ல என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். சில நிறுவனங்கள் தங்கள் திட்டங்களுக்கு தொடர்ச்சியை கொடுக்கின்றன, மற்ற சில உடனடி மாற்றங்களில் நம்பிக்கையை கொண்டுள்ளன. முக்கியமான விஷயம் என்னவெனில், இந்த முடிவுகளின் பின்னால் உள்ள காரணங்களை நன்றாக புரிந்து கொள்வது எதிர்கால முடிவுகள் எடுக்கும்போது தவறு செய்யாமல் இருக்க உதவும். இந்த நிகழ்வுகளின் மற்றொரு முக்கிய அம்சம் என்னவெனில், இவை நம் இளைஞர்களின் தொழில் வாய்ப்புகளை பாதிக்கக்கூடும். பெரிய திட்டங்கள் ரத்து செய்யப்படும் போது புதிய வேலைகளும் வாய்ப்புகளும் பாதிக்கப்படுகின்றன. இளைஞர்கள் இந்த மாற்றமான சூழ்நிலையில் தங்களை சீரமைக்க வேண்டும். அவர்கள் தங்கள் தொழில் திசையை மாற்ற வேண்டிய தேவை இருக்கிறதா? இந்த திட்டங்கள் ரத்து செய்யப்படுவதற்கான இன்னொரு முக்கிய அம்சம் என்னவெனில், இது தொழில்துறையில் போட்டியையும் பாதிக்கக்கூடும். நிறுவனங்களுக்கு வரையறுக்கப்பட்ட விருப்பங்கள் இருந்தால் எதிர்மறையான போட்டியாளர்களுக்கு எதிராக அவை எப்படி நிற்கப் போகின்றன? நாம் ஒரு புதிய போட்டி காலத்திற்கு நுழையவிருக்கிறோமா? இதற்கெல்லாம் மத்தியில் நம்மை அதிகமாக யோசிக்க வைக்கும் விஷயம் என்னவெனில், நுகர்வோர் எதிர்வினை. பெரிய நிறுவனங்கள் தங்கள் தயாரிப்புகளை கொண்டுவரத் தவறினால் அதற்கான நேரடி தாக்கம் நுகர்வோருக்கு வரும். நுகர்வோரின் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கின்றன. ஆனால் மாற்றம் தேவையான போது நிறுவனங்கள் அதை உணர்ந்து செயல்படுவது மிகவும் சவாலானது. நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், வணிகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இயல்பானவை. ஆனால் உண்மை என்னவெனில், வணிக சூழலில் தொடர்ச்சியான மாற்றங்கள் வரும்போது அதன் விளைவாக என்ன எதிர்பாராத அபாயங்கள் மற்றும் வாய்ப்புகள் உருவாகின்றன என்பதே அனைவருக்கும் முக்கியமானது.
நாம் தங்கள் கண்ணோட்டத்தை மாற்றி இந்த மாற்றமான சூழ்நிலையில் தங்களை எளிதாகச் சீரமைக்கத் தேவையாக இருக்கலாம். முடிவாக, நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எல்லா நிகழ்வுகளையும் புரிந்து கொண்டு அவற்றை பற்றி தகவல் பெறுவது நமக்கு மிகவும் அவசியம். வணிக லாபத்தை புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் வரவிருக்கும் மாற்றங்களுக்கு தயாராக இருப்பதும் முக்கியம். இந்த தகவல் தொகுப்பு நமது பார்வையாளர்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வகை நிகழ்வுகள் நமக்கு வணிகத்தை மட்டும் பாதிக்காமல் நம் சமூகம் மற்றும் கலாச்சாரத்தையும் மாற்றும். நம்புகிறேன், இந்த வீடியோவை பார்த்த பிறகு ஏன் இந்த நிலைகள் இவ்வாறு மாறுகின்றன என்பதற்கான தெளிவு கிடைக்கும் மற்றும் எதிர்காலத்தில் எதை எதிர்பார்க்கலாம் என்பதையும் அறிந்து கொள்வீர்கள். இப்போது வரை பார்த்து ஆதரித்ததற்கு நன்றி.